Hi viewers, welcome to Grandma Child Kitchen. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு சூப்பர் டேஸ்டியான Srilankan Special Ribbon Sandwich என்னோட ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
Subscribe Grandma Child Kitchen.
ஃபஸ்ட்டுக்கு தேவையான வெஜிடபிள்ஸை ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்து 5 மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணி கொள்கிறேன். இதே போல் ஒரு சின்ன பீட்ரூட்டை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்து 5 மினிட்ஸுக்கு ஸ்டீம் பண்ணி கொள்ளலாம். அடுத்ததாக 1/4 கப் க்ரீன் பீஸை 3 ஹவர்ஸுக்கு ஊற வச்சு எடுத்த பிறகு நல்லா வேக விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். இனி ஸ்டீம் பண்ணி எடுத்த கேரட்டை மிக்சி ஜார் ஒன்றில் சேர்த்து நல்ல பேஸ்ட்டாக அரைச்செடுத்து கொள்ளுவோம். இதே போல் ஸ்டீம் பண்ணின பீட்ரூட்டையும் நல்ல பேஸ்ட்டாக அரைச்செடுத்து கொள்ளலாம். பாயில் பண்ணி எடுத்த க்ரீன் பீஸை தண்ணி ஏதும் சேர்க்காம அரைச்செடுத்து கொள்கிறேன். இனி 2 பாயில்டு எக்ஸை கிரேட்டரோட பெரிய பக்கத்தால் கிரேட் பண்ணி கொள்கிறேன். அடுத்ததாக சாண்ட்விச்சுக்கு தேவையான பட்டர் மிக்சரை ரெடி பண்ணுறதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் பட்டரோட 1/4 டீஸ்பூன் சால்ட், 1/2 டீஸ்பூன் பெப்பர் பவுடர், 1/4 teaspoon mustard சீட்ஸை மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடராக்கி எடுத்த மஸ்டர்ட் சீட்ஸ் பவுடர், இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு க்ரீம் சீஸ் அல்லது மயோனைஸையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்ல பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இனி பட்டர் மிக்சரை ஈக்குவலாக எடுத்து எல்லாத்தோடையும் சேர்த்து கொள்ளுங்க.
பட்டர் மிக்சரோட சேர்த்து நல்ல பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இனி சாண்ட்விச்சை ரெடி பண்ணி கொள்ளுவோம். ஃபஸ்ட் லேயராக ப்ரெட்டில் கேரட் பேஸ்ட்டை அப்ளை பண்ணி கொள்கிறேன். அடுத்த ஸ்லைஸ் ப்ரெட்டில் பீட்ரூட் பேஸ்ட்டை சேர்த்து கொள்கிறேன். அடுத்த லேயராக க்ரீன் பீஸ் பேஸ்ட்டை சேர்த்து கொள்ளலாம். ஃப்ரோசன் க்ரீன் பீஸை யூஸ் பண்ணினா டார்க் க்ரீன் கலரில் இருக்கும். எனக்கு கிடைக்காததால் நான் இன்றைக்கு ட்ரை க்ரீன் பீஸ் யூஸ் பண்ணி இருக்கிறேன். அடுத்த பிரெட் ஸ்லைஸில் எக் பேஸ்ட்டை சேர்த்துக்கொள்கிறேன். எக் பேஸ்ட்டுக்கு மேலால் டொமேட்டோ சோஸ் சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்த ஸ்லைஸ் ப்ரெட்டில் க்ரீம் சீஸ் சேர்த்துக்கொள்கிறேன். ஓரங்களை கட் பண்ணிக்கொள்ளுங்க. மூவ் ஆகாமல் டுத்பீக்கை வச்சு சர்வ் பண்ணுறதுக்காக கட் பண்ணி எடுத்துக்கொண்டா சரி. வாவ், சூப்பர் டேஸ்டியான Srilankan special ribbon sandwich ready ஆயிட்டுது. இந்த ஹெல்த்தியான கலர்ஃபுல்லான சாண்ட்விச்சை ஸ்ரீலங்காவில் கிட்ஸோட பர்த்டே பார்ட்டிஸில் ஸ்பெஷலாக செய்வாங்க. இந்த ஹெல்த்தியான ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.